என்னுடைய பெயர் ராமன். நான் 12ஆம் வகுப்பு வரை தனியார் பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு அம்மா என் மேல் படிப்பை நிறுத்திவிட்டார். நான் என் அம்மாவுடன் தனியாக வசித்து வந்தேன். என் அப்பா ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். என் அம்மா என்னை ஒரு பெரிய முதலாளியிடம் அழைத்துச் சென்று வீட்டு வேலை செய்யும் வேலையை வாங்கித் தந்தார். முதலாளி அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 65 வயது. அவள் தன் வயதை விட மிகவும் இளமையாகவே தெரிந்தாள். அவள் வீட்டில் அவளைத் தவிர வேறு யாரும் இல்லை. என் அம்மா தினமும் என்னை முதலாளி அம்மாவின் வீட்டில் விடுவார். பின்னர் அழைத்துச் செல்வார். இன்று மாலை அம்மா என்னை அழைத்துச் செல்ல வரவில்லை. நான் நீண்ட நேரம் அம்மாவுக்காக காத்திருந்தேன். நான் வாசலில் நின்று கொண்டிருப்பதைக் கண்ட முதலாளி அம்மா என் அருகில் வந்து, உன் அம்மா இன்று உன்னை அழைத்துச் செல்ல வரமாட்டாள் என்று நினைக்கிறேன். அதனால் அவளுக்காக காத்திருப்பதற்கு பதிலாக வீட்டுக்கு வா என்றார். முதலாளி அம்மா சொன்னபடி நான் அவருடைய வீட்டிற்குள் சென்றேன். முதலாளி அம்மா, இப்போது சாப்பிடும் நேரம் ஆகிவிட்டது. அதனால் வா, என்னுடன் நீயும் சாப்பிடு என்றார். நான் முதலாளி அம்மாவுடன் சாப்பிட அமர்ந்தேன். சாப்பிட்ட பிறகு இரவு அவர் என்னை தன் அறையிலேயே தூங்கச் சொன்னார். ஆனால் நான் அங்கே படுப்பதற்கு பதிலாக ஹாலில் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை முதலாளியிடம், முதலாளி அம்மா, என் அம்மாவிற்கு போன் செய்து தரச் சொல்லுங்கள் என்றேன். அவர் உடனே என் முன்னிலையிலேயே போன் செய்தார். ஆனால் அம்மா போனை எடுக்கவில்லை. ஒரு தாய் எப்படி இவ்வளவு பொறுப்பற்றவளாக இருக்க முடியும்? தன் இளம் மகனை 65 வயதுடைய ஒரு பெண்ணுடன் தன் வீட்டில் தனியாக எப்படி விட்டுச் சென்றார்? மாலையில் முதலாளி அம்மாவிடம் கெஞ்சி தன்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்லச் சொன்னேன். வீட்டிற்கு வந்து பார்த்தால் எங்கள் வீட்டில் பூட்டு போடப்பட்டிருந்தது. அம்மா எங்கே போனாள் என்று எனக்கே தெரியவில்லை. அதனால் விரும்பாமலேயே மீண்டும் முதலாளி அம்மாவின் வீட்டிற்கு வர வேண்டியிருந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் 15 நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் அம்மா என்னை அழைத்துச் செல்ல வரவில்லை. ஒரு நாள் முதலாளி அம்மா என்னை சந்தைக்கு அழைத்துச் சென்றார். அவர் எனக்காக நிறைய உடைகள் வாங்கினார். சந்தையிலிருந்து வீட்டிற்கு வந்து முதலாளி, உன்னை போன்ற ஒரு ஆண் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தாலும் வெளியே கிடைக்க மாட்டான் என்றாள். என் முதலாளி அம்மாவின் தோழியின் இந்த வார்த்தைகளைக் கேட்டு எனக்கு அந்த பெண் மீது கோபம் வந்தது. நான் அவளிடம், உன் வாயை மூடு என்றேன். பிறகு அந்த பெண் என் பேச்சைக் கேட்டு கோபப்படாமல் எனக்கு ஜூஸ் கொடுக்கத் தொடங்கினாள். நானும் ஜூஸ் வாங்க மறுத்துவிட்டேன்.
ஆனால் அவள் மன்னிக்கவும் என்று சொல்லி மீண்டும் ஜூஸ் கொடுத்தாள். பிறகு நான் அந்த ஜூஸை குடிக்க ஆரம்பித்தேன். ஜூஸ் குடித்த பிறகு எனக்கு மிகவும் மயக்கம் வந்தது. அங்கேயே மேஜை மீது தலையை வைத்து தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை நான் எழுந்தபோது என் முதலாளி அம்மாவின் அறையில் என்னை பார்த்தேன். நான் எழுந்து படுக்கையில் உட்கார்ந்திருந்தேன். பிறகு மலர் அறைக்கு காலை உணவு கொண்டு வந்தாள். இது இதற்கு முன் நடந்ததே இல்லை. அவள் இன்னும் என்னை சந்தேகத்துடனே பார்த்து கொண்டிருந்தாள். நான் அவளிடம் பேசப் போகும்போது முதலாளி அம்மாவும் வந்துவிட்டார். அவர் என்னிடம், ராமன், நீ நலமா என்று கேட்டார். அப்போது நான் அவரிடம், என் தலை மிகவும் கனமாக இருக்கிறது என்றேன். முதலாளி அம்மா சொன்னார், நேற்று இரவு பார்ட்டியில் ஜூஸுக்கு பதிலாக தவறுதலாக ட்ரிங்க்ஸ் எடுத்து விட்டாய். அதனால் உன் தலை கனமாக இருக்கிறது என்றார். முதலாளி அம்மா எனக்கு மாத்திரை கொடுத்தார். நான் அன்று கல்லூரிக்குப் போகவில்லை. அன்று நாள் முழுவதும் என் அறையில் தூங்கினேன். பிறகு இரவு தூங்க முடியேனென்றால் நான் நாள் முழுவதும் தூங்கியிருந்தேன்.
முடியவில்லை.
இருப்பினும் இரவு என் அறையில் விளக்கை அணைத்துவிட்டு படுத்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து திடீரென்று என் அறைக்குள் யாரோ நுழைந்ததை உணர்ந்தேன். மெதுவாக என் கண்களை திறந்தபோது முதலாளி அம்மா என் எதிரில் வருவதை பார்த்தேன். நான் அறையில் விரித்திருப்பதைக் கண்டு அவர் மீண்டும் அறையிலிருந்து வெளியே சென்றுவிட்டார். அவர் ஏன் அப்படிச் செய்தார் என்று எனக்கு புரியவில்லை. நான் அவ்வப்போது என் அம்மாவை பற்றி அவரிடம் கேட்டுக் கொண்டே இருப்பேன். ஆனால் முதலாளி அம்மா எப்போதும் நான் அவளை தேடிக் கொண்டிருக்கிறேன் என்றே சொல்வார். இன்று இரவும் நான் முதலாளி அம்மாவை என் அறைக்குள் வருவதை பார்த்தேன். அவர் ஏன் ஒவ்வொரு இரவும் என் அறைக்குள் வருகிறார் என்று எனக்கு புரியவில்லை. அடுத்த நாள் நான் காலை உணவிற்காக அமர்ந்திருந்த போது மலரும் நானும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். நானும் மிகவும் சோர்வாக உணர்ந்தேன். என்னை பார்த்து மலர், ராமன், நீங்கள் மிகவும் சோர்வாகத் தெரிகிறீர்கள். இன்று இரவு முதலாளி அம்மா உங்கள் அறைக்கு வந்திருந்தார். அதனால்தான் நீங்கள் சோர்வடைந்திருப்பீர்கள் என்றாள். நான் அவளிடம், நீ என்ன சொல்ல வருகிறாய் என்றேன். அதற்கு மலர், ராமன், என்னை மன்னியுங்கள். தவறுதலாக என் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்துவிட்டன என்றாள். மலர் என்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறாள் என்றே நானும் நினைத்தேன். இன்று நான் என் அம்மாவுக்காக வாழ்த்து அட்டை செய்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் இன்று என் அம்மாவின் பிறந்த நாள். அம்மாவின் நினைவாக நான் சரியாகச் சாப்பிடவில்லை. அம்மாவின் நினைவாக எனக்கு மிகவும் அழுகை வந்தது.
அப்போது முதலாளி அம்மா என் அறைக்கு வந்தார். நான் அழுவதைப் பார்த்து என்னிடம் கேட்கத் தொடங்கினார். ஏன் ஆயிற்று ராமன்? ஏன் அழுகிறாய் என்றார். நான், முதலாளி அம்மா, எனக்கு மிகவும் அம்மாவின் நினைவாகவே இருக்கிறது. இன்று அவளுடைய பிறந்த நாள். நான் என் அம்மாவிற்கு ஒரு வாழ்த்து அட்டையும் செய்துள்ளேன் என்றேன். வாழ்த்து அட்டையை பார்த்து முதலாளி அம்மா என்னிடம், மிக விரைவில் நான் உன்னை உன் அம்மாவிடம் அழைத்துச் செல்வேன் என்றாள். பிறகு முதலாளி அம்மா எதுவும் சொல்லாமல் என் அறையிலிருந்து வெளியே சென்று விட்டார். நானும் இன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. அதனால்